அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எட்டு சென்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு சித்தா அண்ட் ஆயுர்வேதிக்கோட மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் பார்க்குறேங்க. இது வந்து எட்டு சென்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு பில்டிங் வந்துடுது. பில்டிங் இல்லாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு ரூம்ஸ் இருக்குதுங்க. ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சனும் இருக்குது. உங்களுக்கு மிஷினரிஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுற அளவுக்கு எல்லா மிஷினுமே வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த மிஷினோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம சொல்லிடலாம். உங்களுக்கு இதோட லைசன்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சித்தா, ayurvedic, யுனானி மூணோட லைசன்ஸும் வந்து ரன்னிங்கில் இருக்குதுங்க. லைவில் இருக்குது. நீங்கள் வாங்குறவங்க அப்படியே வந்து ரினியூவல் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சித்தா, ayurvedic அந்த மாதிரி ஒன்று ரெண்டுக்கு தான் கிடைக்கும். இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மூணுமே வந்து லைசன்ஸோடு இருக்குதுங்க. உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா தனித்தனி ரேக்காக போட்டு எல்லாமே வந்து நீட்டாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது ப்ராடக்ட் வந்து இவங்க வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு மிஷினரிஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து வச்சுருக்காங்க. பேக்கிங்க்கு தேவையான பாக்ஸு, பெட் பாட்டில்ஸு எல்லாமே வந்து இருக்குங்க. உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ரன்னிங்கில் இருக்குங்காட்டி நீங்கள் அப்படியே வந்து கண்டினியூவே பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம ரேட்டு கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கிங்க. Thank you.